தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு அண்ணன் சீமானிற்க்கு ஆதரவாக களமிறங்க போகும் பெண் புலிகள் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணூரில் விஷவாயு தாக்கி அந்த எண்ணூர் மக்கள் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகியிருந்தாங்க. அந்த பாதிப்பு உள்ளாகியிருந்த மக்கள் அந்த விஷவாயு தாக்கிய அந்த தயாரிப்பு நிறுவனத்தையே இழுத்து மூட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வீதியில் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த போராட்டத்திற்கு ஆதரவாக அண்ணன் சீமான் சென்றிருந்தார். அப்பொழுது அண்ணன் சீமானிற்கு அந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மிக பெரும் வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் அந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மக்களிடம் உரையாற்றினார். அந்த உரையில் என்ன கூறினார் என்றால், மக்களே, இந்த அரசிடம் நீங்கள் சண்டை செய்து பார்த்து விட்டீர்கள், ஒன்றும் கேட்பதாக தெரியவில்லை. உங்கள் மகன் நான் சண்டை செய்து பார்க்கிறேன், அப்பொழுதாவது கேட்பார்கள் என்று பார்ப்போம். எனக்கு ஆதரவாக நீங்கள் நிற்பீர்களா அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பெண் புலிகள்கிட்ட அண்ணன் சீமான் கேட்காரு. அதற்கு அந்த பெண் புலிகள் என்ன கருத்து கூறினாங்கன்னு நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
இப்ப நீங்க போராடுறீங்க, இந்த ஊர் மக்கள்னு ஒண்ணு இருக்கும். இப்ப நான் போராடணும். நான் வந்து ஒரு தேதியை குறிச்சு பெரிய அளவுக்கு ஒரு கூட்டத்தை திரட்டி நான் போராடும் போது நீங்க எனக்கு கூட நின்று ஆதரவா நிக்கணும். இப்ப நீங்க சண்டை போட்டு அதை கருத்துல எடுக்க மாட்டேங்கிறாங்க, கவனிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு தடவை நான் சண்டை போடுறேன், அதுக்கு வந்து பதில் சொல்லாம தப்பிக்க முடியாது யாரும். அதனால இந்த வாரத்துல பொங்கல் முடிஞ்சு ஒரு பெரிய கூட்டத்தை போட்டு நான் போராடும் போது நீங்க எனக்கு ஆதரவா, எனக்கு துணையா மட்டும் இருங்க, பாத்துக்கோங்க.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியில் இருந்து நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், அண்ணன் சீமான் அழைப்பு விடுத்தது போன்று அதிமுகவோ பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது காங்கிரஸோ அல்லது திமுகவோ அழைப்பு விடுத்திருந்தால், இதே போன்று அண்ணன் சீமான் போன்று அழைப்பு விடுத்திருந்தால் அந்த மக்களிடத்தில் இருந்து வரக்கூடிய ஒரே பதில், எவ்வளவு காசு தருவீர்கள்? புரிகிறதா? இப்பொழுது அண்ணன் சீமான் அழைப்பு விடுத்த போது வந்த குரல், நாங்கள் நிற்கிறோம், நீ சண்டை செய் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமானை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய பெண் புலிகள் கூறியிருக்காங்க. இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டும் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த கட்சி என்று. அது மட்டுமல்ல மக்களே, நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு கட்சி அல்ல, அது தமிழ் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு குடும்பம். இந்த உலகத்தில் எந்த மூலையில் எந்த ஒரு தமிழன் பாதிக்கப்பட்டாலும் முதல் கண்டன குரல் எழுப்பப்படுவது நாம் தமிழர் கட்சியில் இருந்துதான். நீங்கள் எத்தனையோ விடயங்களை பாருங்கள், எந்த தமிழன் பாதிக்கப்பட்டாலும் முதலாவதாக கண்டன குரல் எழுப்பப்படுவது இந்த நாம் தமிழர் கட்சியில் இருந்துதான். இனியாவது உங்கள் வாக்குகளை சிந்தித்து வாக்களியுங்கள். யாருக்கு போய் உங்கள் வாக்கு சென்றடைய வேண்டும் என்பதை ஒரு முறைக்கு 3 முறையாவது சிந்தித்து உங்களுடைய வாக்கை அளிங்கள். நன்றி, வணக்கம். முடிச்சுக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே.